விருச்சிக லக்கணத்துக்கு 2ஆம் இடம் 5ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு 12ஆம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் தொழில், பொருளாதாரம், அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் இதில் ஏதாவது ஒரு மனக்குறையோட வாழக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அல்லது தான் நினைச்ச மாதிரி காரியங்கள் நடக்கலை, இல்லை தான் எதிர்பார்த்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நடக்கலையேங்கிற ஒரு மனக்குறை அவங்ககிட்ட வந்து இருக்கும். இங்கே குரு அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவானா நல்லா ஒரு திறமையால் தொழிலில் நல்லாவே முன்னேறுவாங்க. அதே மாதிரி பொருளாதாரத்திலேயே நல்ல நிலைமையில இருப்பாங்க. ஆனாலும் அதில் வந்து ஏதாவது ஒரு மனக்குறையோட வாழக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. பொதுவாக இவங்களுக்கு குடும்பத்தோட வந்து சேர்ந்து வாழக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். இங்கே குரு அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துருச்சுன்னா பொதுவாக இவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்காது. பொருளாதாரத்தில் தடுமாற்றம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலும் உறவுகள் வந்து ஏற்ற இறக்கத்தோட காணப்படும். இதனாலே பல மனக்குறையோட கடைசி வரைக்கும் வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.